வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா, இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் திரும்ப நம்ம 8ஆம் நம்பரே கொண்டு வருவாங்க, வேறு எதுவும் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் தெளிவாக பார்த்துங்க, அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ஏன்னா வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா ஸ்டடி பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம தெளிவாக சொன்னோம், 8ஆம் நம்பர் தான், 0வை விட 8ஆம் நம்பர் தான் அதிகமாக கொண்டு வரக்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் 8ஆம் நம்பர் கொண்டு வந்தாங்க, ஒரு அருமையான மெத்தடு. அது போக ப்ளஸ் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து 84ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம என்ன கொடுத்தோம், 824, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 874ங்கிற நம்பர் வந்துருச்சு. ஒரு அருமையான மெத்தடு, நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். இன்னைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பாருங்கள். ஆல் போர்டு பாருங்கள், ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி நேற்று ஏபிபிசிஎஸ்சி சூப்பராக கொடுத்தோம். எப்பயுமே நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக நமக்கு ஏ போர்டு வந்தால் என்ன சொல்லணும், 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டுக்கான 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். சரிங்க, நீங்கள் மட்டும் எப்படிங்க இது கரெக்டாக அக்யூரேட்டாக இந்த மாதிரி தான் வரப்போகுது நீங்கள் எப்படிங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஒரு காரணம் இருக்குது, ரீசன் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இன்றைக்கி இந்த மாதம் எப்படி ஆடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதைத்தான் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். இதுதான் மாதிரி தான் ஆடுவாங்க. 0 4 4 இங்கே வந்து பாருங்கள், 0 4 4 வந்துருச்சா, இங்கே வருது பாருங்கள். அதே மாதிரி தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்க, அப்புறம் நீங்கள் 8ஆம் நம்பர் எப்படிங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். 8ஆம் நம்பர் எப்படி கொடுத்தோம், எப்போயுமே வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பரில் முதல் நம்பர் எடுத்து ஆடுவாங்க எப்பயுமே. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து ஆடுவாங்க. அதுதான் ஏ போல் 8ஆம் நம்பர். ஏன்னா அவங்க அடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எடுத்தால் ஏ போலில் தான் வைக்கணும், வைப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு அடுத்தடுத்த ட்ராவில் வேணால் உங்களுக்கு அடுத்த நம்பர் வைப்பாங்க தவிர, ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போலில் தான் வைப்பாங்கங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி காப்பாற்றிருந்தாங்க. ஒரு செம்மையாக ஒரு வின்னிங்கு 8ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயே கொடுத்து சி போர்டில் 4 நம்பர் கொடுத்து ஒரு அருமையான மெத்தட் கொடுத்தாங்க. நம்ம கொடுத்ததில் நம்ம சூப்பராக சொல்லி கொடுத்த ஏசி வந்து நமக்கு சூப்பராக வந்து 84 அருமையான வின்னிங்கு. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க, சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்தா அருமையாக ஒரு மெத்தட். ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா, வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இதை தாண்டி ஒரு நம்பர் வரமாட்டாங்க, ஆடமாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அதனால தான் கொடுத்தேன். ஏன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே என்ன ஆடுவாங்க, ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கன்ஃபார்மாக ஆடுவாங்க. அதில் எந்த நம்பர் ஆடுவாங்க, முதல் இலக்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க எப்பயுமே. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த நம்பர் ஆடுறாங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் முதல் இலக்க நம்பர் அவங்க கண்டிப்பாக எடுத்து ஆடுவாங்க. அதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம், அதைத்தான் நமக்கு கொடுத்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. சரிங்களா? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 7ஆம் நம்பர் போன வாட்டி இந்த அதாவது 700ன்னு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வாட்டியாச்சும் நம்ம இந்த 700 அப்படிங்க 7 நம்பர் எடுத்து ஏ போர்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ மறுபடியும் அதே கணக்கு தான் நம்ம இங்கே மிஸ் பண்ணாமல் வச்சோம். 8ஆம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க ஏ போர்டில் நினச்சோம், அதே தான் எடுத்து ஆடினாங்க. ஒரு அருமையான மெத்தடு. சரிங்களா? இதை தாண்டி ஒரு நம்பர் வராதுன்ற நம்பிக்கை வந்துருச்சு சமயம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து 17/12/2024 ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள். சரிங்க, ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க ஆடுவாங்கன்னா ஒன்றுமே இல்லை, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, மேக்ஸிமம் அதான் ஆடுவாங்க. நம்ம போன வாரம் என்ன சொன்னோம், 3 4 நம்பர் வச்சுக்கோங்க, ஒரு 4 நம்பராவது கொடுக்காம போயிட மாட்டாங்க, கண்டிப்பாக 4 நம்பர் கொடுப்பாங்க, மாற்றவே மாற்றாதீங்க, 4 நம்பருக்கான ஆட்டம் இருக்குன்னு தெளிவாக சொன்னோம். அதுதான் நமக்கு போன வாரம் என்ன ஆனாங்க, 784 செம்மையாக கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் நாளைக்கும் வந்து ஒரு அருமையான மெத்தட் இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 784 4. இன்றைக்கி கொடுத்த நம்பரு 874. ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ரெண்டும் ஒரே மாதிரி நம்பர் தான், மாற்றியே கொடுக்கல, அப்படியே வச்சுக்கிறாங்க. அங்கே பாருங்கள் 784. இது வந்து யார் அடித்தாங்க? வின் வின் கம்பெனி அடித்தாங்க. இப்போ இன்றைக்கி வந்து சாரி ஸ்ரீசக்தி அடித்தாங்க. இன்றைக்கி வின் வின் கம்பெனி 784, 874. சரிங்களா? இதை தான் நமக்கு அடிக்காங்க. நம்ம இதை வச்சு பார்க்கும்போது ஏதாவது உங்களுக்கு ட்விஸ்ட் அடிக்கிற மாதிரி இருக்கா? இருக்குது கண்டிப்பாக. அதை பேச வச்சு தான் நாளைக்கு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். நம்ம எப்போ கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு பர்ஃபெக்டான வின்னிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்கு கண்டிப்பாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுக்கு 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 446. சரிங்களா? 6ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கா? இருக்குது. ஏன்னா உங்க மறுபடியும் நேற்று மாதிரி போன வாரம் மாதிரி நமக்கு 4 நம்பர் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கா? இருக்குது. வின் வின் கம்பெனியில் ஸ்ரீசக்தி கம்பெனியில் கொஞ்சம் மேட்ச் ஆகி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்காக தான் கொடுக்குறீங்களான்னா கிடையாது. நமக்கு பெண்டிங் நம்பர். ஏன் பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பரும் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. என்னங்க 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். சரிங்களா? 8க்கு 6ன்னு ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 8க்கு 6ன்னு கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது 8க்கு 4 வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 8க்கு 6 அப்படிங்கிற நம்பரு உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச அதே மாதிரி 4 நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு 884ன்னு வரலாம். சரிங்களா? 884 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு பேசிக்காக 884 அப்படிங்கிற நம்பர், ஏன்னா 885ன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. சரி, 884ன்னு வரக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நமக்கு நாளைக்கு 884 அப்படின்னு வரலாம், இல்லை 886ன்னு வரலாம். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 668ன்னு வந்துச்சுல, மேலே பாருங்கள் 668 வந்திருக்கா? வந்திருக்கு. அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள் 449 வந்திருக்கா? வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா நாளைக்கு வந்து ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் 6 அல்லது 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 80% நமக்கு கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க வருது அப்படின்னா பி போர்டு ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்தலாம். ஏன்னா ரொம்ப ரஃபான நம்பர்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 0க்கான வாய்ப்பு இல்லைன்னா நாங்கள் திரும்ப 0 கொடுக்குறீங்கன்னா 7க்கு 0ங்கிறத எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எது வருதாங்கிறதையும் பாருங்கள். 7 நம்பருக்கு 0 வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7 நம்பர் வந்துச்சுனாவே அந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு எப்படி வருது, தாறுமாறாக 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இது தான் வருது. நீங்கள் நல்லா செக் பண்ணி வேணால் பார்த்தீங்க. 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி நம்பர்கள் திரும்ப திரும்ப கிடைக்கிறத தவிர மாற்றி கிடைக்கல. அதனால் இங்கே பாருங்கள், 701 710 நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 701 710 அப்படியே ஒரே மாதிரி வருது பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன் அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பாருங்கள். 731 நிறைய நம்பர் 7 நம்பரை பேசி வச்சு நமக்கு நிறையா 716 நிறைய நம்பர் இருக்குது. அதனால தான் நம்ம 7 நம்பர் வந்தாலே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிறது நம்பருக்கான வாய்ப்பு. 715 இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா? 715 அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான சோர்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 1ஆம் நம்பர் வருது? 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம பி போர்டில் 0 அல்லது 1 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் இது இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொண்டு வரோம். சரிங்களா? 6ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 அல்லது 1ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எதுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வரணும். அதான் நம்ம கணக்கில் வருது. 7க்கு 1ன்னு வரலாம், இல்லை 7க்கு 0ன்னு வரலாம். ஏன்னா நம்ம நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா ஸ்ரீசக்தியே ஒரு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்துருக்காங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். வின்வின் கம்பெனி, சாரி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நேற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு ஒவ்வொரு 8ஆம் நம்பர் அப்படியே கொடுத்துருக்காங்களா, அதே நம்ம சொன்னோம். அதே மாதிரி 4 நம்பர் அப்படியே கொடுத்துட்டாங்களா, அப்போ என்ன பண்ணியிருக்காங்க 6க்கு 7ன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிறாங்க. பக்கத்து பக்கத்து நம்பர். அப்போ பக்கத்து பக்கத்து நம்பர் வச்சுட்டாங்க அப்படின்னா அப்போ அதே கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு 7க்கு 1ன்னு ஆடலாம், இல்லை அதே மெத்தடை பயன்படுத்தி 7க்கு 5ன்னு வைக்க, 5க்கு பதிலாக 0ன்னு வைக்கலாம். இது ரெண்டும் தான் எனக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு இதில் வருதான்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்க நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த நம்பர் தான் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ள நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க நம்பர் வருது? எனக்கு 9 நம்பர் வாய்ப்பு இருக்குது. எதனால் 9 நம்பரு? நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இங்கே 4 0 0 வருது இல்லையா, 0 4 4 9 அதே மெத்தடு நமக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கிற அதே நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம சி போர்டில் என்ன கொடுக்குறோம், 0 9 9 0 4 4 9ங்கிற நம்பரை கொடுக்குறோம். அதாவது முதல்ல 0 வச்சாச்சு, அதுக்கப்புறம் 4 நம்பர் வச்சாச்சு, அதுக்கப்புறம் இன்றைக்கி 4 நம்பர் வச்சாச்சு, நாளைக்கு 9 நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனாலங்க அது வருது அப்படின்னா அதே பேட்டர்னை பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி சொன்ன 4 நம்பர் சி போர்டில் வரும்னு வந்துருச்சு. அதே மாதிரி தான் நாளைக்கும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மெத்தட் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 4 8 8 5, அதே 8 8 5 4 8 8 4 இல்லை 8 8 6 இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துங்க. அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர். எதுக்கு 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்ப வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா 9 4 2 9 அப்படின்னு வரக்கு பதிலாக அந்த 9ஆம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல 2ஆம் நம்பராக தான் நமக்கு வரும் இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். இந்த 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஒய் எதுக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா அதுக்கும் ஒரு விசேஷ காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே 8 8 5ன்னு இருக்கு இல்லையா, அதே நம்பர் திரும்ப 8 8 5ன்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அதே மாதிரி இங்கே 9ஆம் நம்பர், இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4 6 5 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அது போக நம்ம ஆல் போர்டும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க.